பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே சின்னஞ்சிறு பையன் ஒருவன் இருந்தான், அன்சாரி தோழன். அந்த சிறுவனுக்கென்று ஒரு தோட்டம் இருந்தது சகோதரர்களே. அந்த தோட்டத்திற்கு வேலி போட வேண்டும் என்று அவனுக்கு நெகுநாள் ஆசை. உடனே அந்த வேலிக்கு பக்கத்து தோட்டக்காரரிடத்திலே சென்று அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மரத்தை தனக்காக விட்டு தரும்படி கெஞ்சுகிறார். எதற்கு விட்டு தர வேண்டும்? விட்டு தந்த உடன் தான் இந்த இடத்தில் அவர் வேலி அமைத்து தன்னுடைய தோட்டத்தை சொந்தம் கொண்டாட முடியும். உடனே போய் அந்த மூத்த சகோதரரிடத்திலே போய் இந்த சிறுவர் வேண்டுகோள் வைக்கிறார், எனக்காக இந்த மரத்தை கொஞ்சம் விட்டுக் கொடுங்கள், அதை விட்டுக் கொடுங்கள் என்கிறார். அவரோ முடியவே முடியாது என்று பிடிவாதம் பிடிக்கிறார். உடனே சின்னஞ்சிறு பையன் என்ன செய்வார்? அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போகிறார். காரணம், தகப்பன் இல்லாதவர்களுக்கு ரசூலுல்லாஹ் தானே தந்தை, தாய் இல்லாதவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வின் அன்புதானே தாய்மை. இப்படி ஒரு அன்பின் ஒரு தாய்மையின் மறு உருவமாய் தேவையற்றோர்கள் தேவையுள்ளோர்களின் அனைத்து தேவையை நிறைவேற்றுகிற பிறப்பிடமாய் வானத்தின் வசந்தமாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது சிறுவர் சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் வேண்டுகோள் வைக்கிறார், யா ரசூலுல்லாஹ், இந்த ஒரே ஒரு மரத்தை மட்டும் எனக்கு வாங்கி தாருங்கள் என்று. உடனே நபிகள் நாயகம் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெரிய மனிதரிடத்திலே சென்று, தோழரே, இந்த ஒரே ஒரு மரத்தை மட்டும் இந்த சிறுவனுக்கு நீங்கள் விட்டு தாருங்கள், ஒரே ஒரு மரத்தை மட்டும் விட்டு தாருங்கள். முடியாது யா ரசூலல்லாஹ், எனக்கு இந்த மரம் தேவைப்படுகிறது யா ரசூலல்லாஹ். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து கேட்கிறார்கள், இந்த ஒரு மரத்தை நீ இவருக்கு கொடுத்தால் மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் உனக்கு ஒரு மரத்தை கொடுப்பான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியது யாரிடத்தில்? இந்த மரத்திற்கு சொந்தக்காரரிடத்தில். ஆனால் இந்த மரத்திற்கும் இந்த உரையாடலுக்கும் இந்த உறவாடலுக்கும் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல் தொலை தூரத்தில் நின்று கொண்டிருந்த அபூ தஹ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு செவியிலே போய் விடுகிறது. எது? இந்த ஒரு மரத்தை நீங்கள் அல்லாஹ்விற்காக கொடுத்தால் சொர்க்கத்தில் ஒரு மரம் உனக்கு கிடைக்கும் என்கிற வார்த்தை மட்டும் யார் அபூ தஹ்தாஹ் ரலியல்லாஹு அன்ஹு செவியிலே போய் தேனாய் விடுகிறது. உடனே வேறொரு பேச்சில் மும்முரமாய் இருந்த அவர் சொர்க்கம் என்கிற வார்த்தை தன் செவியிலே விழுந்ததற்கு பிறகு, சொர்க்கம் என்கிற தேன் துளி தன் நாவிலே விழுந்ததற்கு பிறகு உடனே ஓடோடி வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மரத்தை நான் வாங்கி கொடுத்தால் எனக்கு சொர்க்கம் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும் என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நிச்சயம் கிடைக்கும் என்கிறார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே நகருங்கள் அல்லாஹ்வின் தூதரே, இந்த காரியத்தை நான் முடிக்கிறேன் என்று களத்திலே குதிக்கிறார். பேச்சுவார்த்தையை தொடங்குகிறார், பேரம் பேச ஆரம்பிக்கிறார். தோழரே, ஒரு மரத்தை கொடு, உனக்கு என் தோட்டத்தில் உள்ள ஒரு மரத்தை பதிலாக கொடுக்கிறேன் என்கிறார். முடியாது என்று சொல்கிறார். பேரம் ஏறுகிறது. தோழரே, தோழரே, இந்த ஒரு மரத்தை கொடு, என் தோட்டத்தை கொடுக்கிறேன், அந்த தோட்டத்தில் இது போல் அறுநூறு மரங்கள் இருக்கிறது, எனக்கு சொர்க்கத்தில் மரம் வேண்டும், இந்த மரத்தை கொடுத்து விடு என்கிறார்.
யார் இப்படிப்பட்ட வியாபாரத்தை ஏற்க மறுப்பார்கள்? யார் இப்படிப்பட்ட பேச்சுவார்த்தையை இடையில் விடுவார்கள்? ஒரு மரத்திற்கு அறுநூறு மரமா? அறுநூறு மரத்தில் உள்ள கனிகளுமா? அந்த கனிகள் அமைந்திருக்கிற தோட்டமுமா துறவுமா? உடனே சந்தோஷப்பட்டு ஆனந்தப்பட்டு அடுத்த பேச்சுவார்த்தைக்கு போகாமல் உடனே அந்த தோட்டம் அங்கே கிரயமாகிறது பேச்சால் வார்த்தையால். கைமாற்றி கொடுத்து விட்டு சொர்க்கத்தின் ஒரு ஒரே ஒரு மரத்தை பெற்றுவிட்ட ஆனந்தத்தில் சந்தோஷத்தில் அறுநூறு மரங்கள் உள்ளடக்கியிருக்கிற தோட்டத்தை தாரவார்த்து கொடுத்து விட்டு அந்த தோட்டத்தை நோக்கி ஓடுகிறார். எதற்காக? கடைசி கடைசியாக ஒரு முறை தோட்டத்திலே உல்லாசம் பெற வேண்டும் என்பதற்காகவா? கடைசி கடைசியாக தோட்டத்தை ஒரு முறை சுற்றி பார்க்க வேண்டும் என்பதற்காகவா? கடைசியாக ஒரு முறை தோட்டத்தில் இருக்கிற விலை உயர்ந்த பொருட்களை மட்டும் எடுத்துவிட்டு வரலாம் என்பதற்காகவா? இல்லை தோழர்களே, இல்லை. அவருக்கு ஞாபகம் வருகிறது, ஐயோ இந்த நேரத்தில் இந்த தோட்டத்தில் மனைவியும் மக்களும் ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பார்களே, இந்த தோட்டத்தை இன்னொருவருக்கு கொடுத்து விட்டோமே, இன்னொருவரின் தோட்டத்தில் குடும்பத்தினர்கள் எப்படி இருக்க முடியும் என்று ஓடோடி செல்கிறார். அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அங்கே பார்க்கிறார், மனைவி உம்மு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், உல்லாசம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். உடனே இங்கிருந்து அபூ தஹ்தா சப்தம் ஏற்றி சொல்கிறார், உம்மு தஹ்தா, உம்மு தஹ்தா, தோட்டத்தை நான் விலை பேசி விற்று விட்டு லாபம் பெற்று விட்டேன், உடனே இறங்கி வாருங்கள் என்று சொல்கிறார். அப்படியா, தோட்டத்தை விற்று விட்டீர்களா? லாபமாக எதை பெற்றீர்கள்? ரபிஹ்துல் ஜன்னah, ரபிஹ்துல் ஜன்னah, சொர்க்கத்தை நான் லாபமாக பெற்றுவிட்டேன். உம்மு தஹ்தா இறங்கி வா, இறங்கி வா என்று சொன்னவுடன் அந்த மனைவி சொன்னார், நறுமை தோழிகளே, என் அருமை சகோதரிகளே, கொஞ்சம் நினைத்து பாருங்கள், இந்த வாழ்க்கையோடு உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் முரசி பாருங்கள், இந்த சம்பவத்தோடு உங்கள் சரித்திரத்தை கொஞ்சம் ஒப்பேற்றி பாருங்கள், அந்த நேரத்தோடு அந்த கணத்தோடு உங்கள் வாழ்வின் கணங்கள் எப்படி இருக்கிறது என்பதை கொஞ்சம் களவாய்வு செய்து பாருங்கள். லாபமான வியாபாரத்தை பெற்றுவிட்டீர்கள் என் கணவரே என்று சொன்னார். லாபமான வியாபாரத்தை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள் என் கணவரே என்று சொல்லிவிட்டு அந்த குடும்பமே சகோதரர்களே ஒட்டுமொத்த தோட்டத்தையும் தோட்டத்தில் இருக்கிற மரங்களையும் மரங்களில் இருக்கிற கனிகளையும் அந்த இடத்தையும் அல்லாஹுவிற்காக, அல்லாஹ்வின் தூதருக்காக சொர்க்கத்தின் ஒரே ஒரு மரத்தை பெறுவதற்காக வெளியே வரக்கூடிய காட்சியை கண்ணால் கண்டு கொண்டிருக்கிறார்கள். அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஒரு சொர்க்கத்தின் சொர்க்கத்தின் ஒரு மரத்திற்காக இவ்வளவு பெரிய தியாகத்தை இவர் செய்து விட்டாரே என்று எண்ணி வெளியே வரும்போது சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ தஹ்தா, சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு தோட்டம் அல்ல அபூ தஹ்தா, சொர்க்கத்தில் உங்களுக்கு ஒரு மரம் அல்ல அபூ தஹ்தா, சொர்க்கத்தின் தோட்டங்களை ஃபஇன்னஹா ஜினானுன், நிறைய அருட்கொடைகளை, மிகப்பெரிய இடங்களை நிச்சயம் அல்லாஹ் இந்த ஒரு தியாகத்திற்காக உங்களுக்கு தருவான் என்று சொல்லிவிட்டவர்களை அனுப்பினார்களே. யோசித்து பாருங்கள், எப்படி இது சாத்தியமானது? எப்படி அவர்களால் இருக்க முடிந்தது? நம்மை விட அவர்களுக்கு உலகத்தை என்ன வாழ தெரியாதவர்களா? நம்மை விட உலகத்தின் இன்பங்களை அவர்களுக்கு அனுபவிக்க தெரியாதவர்களா? இன்று வரைக்கும் உலகத்தில் வாழ்பவர்களில் அரபுகள் எப்படி வாழுகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அரபு நாட்டின் சுகமான வாழ்க்கை என்ன என்பது நமக்கு தெரியும். அரபு நாட்டின் வசந்த காலம் எப்படி என்பது நமக்கு தெரியும். அரபு நாட்டின் வளங்கள் எப்படி மனிதர்களை மகிழ்விக்கும் என்பது நமக்கு தெரியும். அவைகளெல்லாம் ஏதோ இன்று நேற்று வந்தது என்று நினைத்து விடாதீர்கள் சகோதரர்களே. அன்றைக்கே அரபுகளில் பலர் உல்லாசமான வாழ்க்கையை அனுபவித்தவர்கள் தான். அன்றைக்கே உலகத்தின் ரகரகமான வாகனங்களில் பவனி செய்தவர்கள் தான். அன்றைக்கே உலகத்தின் வித்தியாசமான போர் மரபுகளை எல்லாம் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் தான். ஆனால் ஆனால் அனுபவிக்க தெரிந்தும் அனுபவிக்க முடிந்தும் வாழ்க்கையின் நீள ஆழ அகல அனைத்தும் அவர்களுக்கு தெரியும். சுகம் என்பது, சுகந்தம் என்பது, வசம் என்பது, வசந்தம் என்பது, பலம் என்பது, பலகீனம் என்பது எல்லாம் அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அல்லாஹ்விற்காக, மறுமைக்காக, சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக, இந்த நபியின் முகப்பத்திற்காக, மறுமையில் அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத்திற்காக, மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற ஒரே காரணத்திற்காக அப்படியே அவர்கள் இஸ்லாத்திற்குள் முழுமையாக நுழைந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய இஸ்லாத்தை கொஞ்சம் அளவெடுத்து பாருங்கள் சகோதரர்களே. காசு என்று வரும்போது எப்படி கராராக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இபாதத் என்று வரும்போது எப்படி அப்படியே பேக்கடிக்கிறோம். குர்ஆன் ஓதுதல், மார்க்க கல்வியை தேடுதல், மார்க்கத்தை இன்னும் இன்னும் தெரிந்து கொள்ளுதல், கொஞ்சம் அல்லாஹ்விற்காக வேண்டி தியாகம் செய்யுதல், தஹஜ்ஜத் தொழுதல், இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தல், இவைகளிலெல்லாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். வியாபாரமா, கொடுக்கல் வாங்கலா, அது வேறு, இஸ்லாம் வேறு என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். கல்யாணம் நடத்துவதா, ஏனைய பிற காரியங்களை செய்வதா, அது வேறு, மார்க்கம் வேறு. அப்படி அல்ல, அப்படி அல்ல. மார்க்கத்தில் முழுமையாக நாம் நுழைந்திருக்கிறோம் என்றால் அந்த மார்க்கத்தின் அனைத்து விஷயங்களும் நமக்கு அத்துபடியாக இருக்க வேண்டும், வேண்டும், வேண்டும். அந்த மார்க்கத்தின் அனைத்து காரியங்களையும் அடி பிசறாமல் நாம் பின்பற்ற வேண்டும், வேண்டும், வேண்டும். அப்போதுதான் நாம் உண்மையான முழுமையான முஸ்லிம்கள். அப்போதுதான் மறுமையில் நாம் நிரந்தரமான வெற்றியை பெறுவதற்கு தகுதி வாய்ந்தவர்கள். அப்போதுதான் அல்லாஹுவின் அருளுக்கும் கிருபைக்கும் நாம் சொந்தக்காரர்கள். அப்போதுதான் உம்மத்தை